மறைந்த கேரளா மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் அச்சுதானந்தன் மறைவிற்கு வீர வணக்கம் செலுத்தி கம்யூனிஸ்ட் கட்சிகள், திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் பங்கேற்றனர். கேரளா மாநிலத்தின் முதலமைச்சராக பணியாற்றி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அச்சுதானந்தன் மறைவை ஒட்டி புதுக்கோட்டை அண்ணா சிலை அருகே கம்யூனிஸ்ட் கட்சியினர் வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்வை நடத்தினர். இதில் திமுக உள்ளிட்ட தோழமை கட்சியினர் பங்கேற்று அலங்கரித்து வைக்கப்பட்ட அச்சுதானந்தன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னதுரை, புதுக்கோட்டை மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கே கே செல்லப்பாண்டியன், ஆம் ஆத்மி கட்சி உள்ளிட்ட ஏராளமான பொறுப்பாளர்கள் பங்கேற்று வீர வணக்கம் செலுத்தினர்.
அந்த கொள்கைகள் விதையாய் நம்மிடையே இருக்கின்றது. அந்த கொள்கைகளை முன்னெடுத்து நாம் அவர் வழியில் நடந்தாலே அவர் உயிரோடு இருப்பதற்கு சமமாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட தோழர் எங்கெல்லாம் நம்முடைய இந்தியா முழுவதும் பொது உடைமை இயக்கங்கள்
போராடி சுதந்திர போராட்டத்திலே பங்கேற்று இந்திய திருநாடு சுதந்திரம் அடைவதற்காக மிகப்பெரும் தியாகம் செய்த தலைவர்களில் ஒருவராக மதிப்பிற்குரிய தோழர் வி.எஸ். அச்சுதானந்தன் அவர்கள் ஒரு தியாக வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக வாழ்ந்தார். நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது என்கிற மகிழ்ச்சியில் இந்தியாவே சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்தில் நாடு பிரிவினைக்கு உள்ளானது. இந்தியாவை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நடத்திய போராட்டங்களில் எண்ணற்ற அடக்குமுறைகளை சந்தித்த தலைவர்களிலே வி.எஸ். அச்சுதானந்தனும் ஒருவர்.
தோழர் விஎஸ்எவிற்கு, அருமை தோழர் விஎஸ்எவிற்கு.